ரெண்டு நாடுகளோட தலைவர்கள் எடுக்க போகிற மிக முக்கியமான ஒரு தீர்மானம் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் சாதாரண மக்களுடைய வாழ்க்கையிலையும் உலகத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய மக்களோட வாழ்க்கையிலையும் தாக்கம் செலுத்த முடியும். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன், பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமர் எடுக்க போகிற தீர்மானம் மிக முக்கியமானது. ஒட்டுமொத்த உலகமும் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம்னு சொன்னால் இதுதான். யுக்ரைனுக்கு மிக முக்கியமான ஒரு ஆயுதத்தை கொடுக்கறதுக்கும் அந்த ஆயுதத்தை ரஷ்யாவுக்குள்ள பயன்படுத்துறதுக்கும் மேற்குலக நாடுகளுடைய தலைவர்கள் ஒரு தீர்மானத்தை எடுக்க போறாங்களான்ற கேள்விதான் இன்றைக்கு பலர் மத்தியிலையும் இருக்கு. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் நேரடியான ஒரு எச்சரிக்கையை கூட இது சம்பந்தமா விடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் என்னன்றதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி யுக்ரைன் ரஷ்ய மோதல் ஆரம்பிச்சதுக்கு பிறகு அந்த சந்தர்ப்பத்திலேயே ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மேற்குலக நாடுகளுக்கு மிக முக்கியமான நேரடியான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார். ரஷ்யாவினுடைய விவகாரத்துல வெளித்தரப்பு யாராவது தலையிடுற பட்சத்துல ஒரு நேரடியான உடனடியான பதிலடி ரஷ்யாவால கொடுக்கப்படும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இது ஒட்டுமொத்தமா மேற்குலக நாடுகளுக்கு, நேட்டோ உறுப்பு நாடுகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை என்று சொல்லி அந்த காலத்திலேயே சொல்லப்பட்டிருந்தது. இதை பெருசா உலக நாடுகள், மேற்குலக நாடுகளினுடைய தலைவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. ஒரு அலட்சிய போக்கோட தொடர்ச்சியாகவே செயற்பட்டு வந்தாங்க. இதை தவிர ரஷ்யா ரஷ்யாவுக்கு எதிராக யுக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டு வந்திருந்தது. அதுலேயும் குறிப்பாக போர் தாங்கிகளாக இருக்கலாம், அட்வான்ஸ்டு மிசைல் சிஸ்டமாக இருக்கலாம், அண்மையில் கொடுக்கப்பட்ட எஃப் சிக்ஸ்டீன் அமெரிக்க தயாரிப்பு போர் விமானமாக இருக்கலாம். இந்த மாதிரியான தொடர்ச்சியான உதவிகள் வந்து மேற்குலக நாடுகளால் யுக்ரைனுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஆனால் மேற்குலக நாடுகள் யுக்ரைனுக்கு விதிச்சிருக்கிற மிக முக்கியமான ஒரே ஒரு நிபந்தனை, இந்த மாதிரி நேட்டோ உறுப்பு நாடுகள் இல்லாட்டி மேற்கு நாடுகளினுடைய ஆயுத உதவி, அந்த ஆயுதங்களை ரஷ்யாவினுடைய பகுதிகளுக்குள்ள பயன்படுத்தக்கூடாது. ஆக்கிரமிப்பு பிரதேசங்களுக்குள்ள பயன்படுத்த முடியும், எல்லை பகுதியில பயன்படுத்த முடியும். ரஷ்யாவுக்குள்ள போய் ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு இந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்படக்கூடாது என்ற நிபந்தனையோடு தான் இந்த ஆயுதங்கள் எல்லாமே நீண்ட காலமாக கொடுக்கப்பட்டு வருது. இந்த தடை நீக்கப்படணும் என்ற கோரிக்கையை யுக்ரைன் ஜனாதிபதி வொலடிமிர் ஜெலன்ஸ்கி தொடர்ச்சியாகவே விடுத்து வராரு. அண்மையில் இந்த கோரிக்கையினுடைய தாக்கம்ன்றது இன்னும் அதிகரிச்சிருக்கு. கடுமையான ஒரு அழுத்தம் மேற்குலக நாடுகளுக்கு பிரயோகிக்கப்பட்டு வாரதை பார்க்க முடியுது. அதுலேயும் குறிப்பா ஏடிஎம்எஸ் என்று சொல்லப்படுற ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம், இதை பயன்படுத்துறதுக்கு யுக்ரைன் தொடர்ச்சியான அனுமதியை கேட்டுக்கொண்டிருக்கு. இந்த ஆயுதம் ஏற்கனவே கிரைமியா பிரதேசத்தை ரஷ்யாவால ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசத்தை மீட்கிறதுக்கான போராட்டம் நடந்து வருது. இந்த பிராந்தியத்துல இந்த அமெரிக்க தயாரிப்பான ஆயுதம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டையும் கூட ரஷ்யா இதுக்கு முதல்ல பல சந்தர்ப்பங்கள்லையும் முன் வச்சிருக்கு. இந்த மாதிரியான ஒரு பின்பலத்துல தான் மேற்குலக நாடுகளினுடைய தலைவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன், பிரித்தானிய பிரதமர் கியா ஸ்டாமர் எடுக்க போற தீர்மானம் என்னன்ற கேள்விக்கு ஒட்டும் அந்த பதிலுக்காக ஒட்டுமொத்த உலகமும் காத்து கொண்டிருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். சர்வதேச ஊடகங்கள் எல்லாம் இந்த நாட்கள்ல பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயமா இது மாறியிருக்கு.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அந்த நாட்டு அரச தொலைக்காட்சிக்கு ஒரு நேர்காணலை கொடுக்கும் போது நேரடியா மேற்குலக நாடுகளினுடைய தலைவர்களுக்கு திரும்பவும் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாரு. இந்த ஆயுதத்தையோ இல்லாட்டி நேட்டோ உறுப்பு நாடுகளினுடைய மேற்கு நாடுகளினுடைய ஆயுதங்களை யுக்ரைன் ரஷ்யாவுக்குள்ள பயன்படுத்துற பட்சத்துல இது நேரடியான ரஷ்யா நேட்டோ போரா மாற்றமடையும். மேற்குலக வெஸ்டர்னுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போரா இது உடனடியாகவே மாற்றமடையும். அதுக்கு ஏற்ற மாதிரி சில மிக முக்கியமான தீர்மானங்களை எல்லாம் நாங்கள் எடுக்க முடியும். இந்த மோதல், இந்த போர் வேறொரு வடிவத்துல மாற்றமடைகிறதுக்கான சூழலை இது உருவாக்க முடியும் என்ற எச்சரிக்கை வந்து ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினால இப்ப விடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. ஊடகங்கள் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, விளாடிமிர் புட்டின் ஒரு சிவப்பு கோட்டை கீறி இருக்கிறாரு. அந்த கோட்டை மேற்குலக நாடுகள் மீறுற பட்சத்துல ரஷ்யாவினுடைய எதிர்வினை பாரதூரமானதா இருக்கும் என்ற மாதிரியான கருத்துக்கள் சொல்லப்படுது. இது சம்பந்தமா ஏற்கனவே ஜூன் மாதத்திலேயும் விளாடிமிர் புட்டின் ரெண்டு மிக முக்கியமான விஷயங்களை சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரியான ஒரு அனுமதி கொடுக்கப்படுற பட்சத்துல ரஷ்யா எப்படி எதிர்வினையாற்றும் என்றதை பற்றின ஒரு தகவல் ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. முதலாவது விஷயம், தங்களுடைய வான் பாதுகாப்பு கட்டமைப்புகள் எல்லாம் வலுப்படுத்தப்படும் என்ற கருத்தை விளாடிமிர் புட்டின் இதுக்கு முதல்ல சொல்லியிருந்தாரு. ரெண்டாவது மிக பாரதூரமான ஒரு விஷயம், எப்படி ரஷ்யாவை தாக்குறதுக்கு யுக்ரைனுக்கு மேற்குலக நாடுகள் உதவி செய்தோ அதை மாதிரி மேற்குலக நாடுகளை தாக்குறதுக்கு மேற்குலக நாடுகளினுடைய எதிரிகளுக்கு ரஷ்யா ஆயுதங்களை கொடுத்து உதவி செய்யும் என்ற மாதிரியான ஒரு கருத்து போன ஜூன் மாதத்துல ரஷ்ய ஜனாதிபதியால சொல்லப்பட்டிருந்ததும் மிக முக்கியமா ஞாபகப்படுத்தப்பட வேண்டியது. இந்த சந்தர்ப்பத்துல ரஷ்யாவினுடைய எதிர்வினை எப்படி இருக்கும் என்றதுதான் எல்லார் மத்தியிலேயும் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேள்வி. மேற்குலக நாடுகளினுடைய கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பிரதேசங்கள் இலக்கு வைக்கப்படலாம், தாக்கப்படலாம் என்ற மாதிரியான கருத்துக்களும் சொல்லப்பட்டு வருது. எப்படியான ஒரு பின்புலத்தில் அமெரிக்காவில் வாஷிங்டன்ல அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கும் பிரித்தானிய பிரதமர் கே ஸ்டாமருக்கும் இடையில மிக முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ஒரு கடுமையான எச்சரிக்கையை ரஷ்ய ஜனாதிபதி விடுத்திருக்கிற பின்புலத்துல தான் இந்த சந்திப்பும் நடத்தப்பட்டிருக்கு. இதை தவிர ஏற்கனவே ஆறு ராஜதந்திரிகளை வந்து ரஷ்யா தங்களுடைய நாட்டில இருந்து வெளியேற்றதுக்கும் தீர்மானிச்சிருந்தது. அண்மையில இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. மேற்குலக நாடுகள் இந்த ஆயுதங்களை பயன்படுத்துறதுக்கு ஒரு தீர்மானம் எடுக்கலாம் என்ற மாதிரியான வதந்திகள் பரவி இருக்கிற பின்புலத்துல தான் ஒரு எச்சரிக்கையை விடுக்கிற மாதிரி ஒரு செய்தியை சொல்ற மாதிரி பிரித்தானியாவினுடைய ஆறு ராஜதந்திரிகளை வெளியேற்றதுக்கு ரஷ்யா ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கு. உளவு பார்த்தாங்கன்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. இப்படியான பின்புலத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கும் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமருக்கும் இடையில வாஷிங்டன்ல ஒரு சந்திப்பு நடக்குது. இந்த சந்திப்புக்கு முதல்ல அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கேட்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் புட்டினுடைய எச்சரிக்கை சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி கேட்கப்பட்டிருந்தது. புட்டினை பற்றி நான் பெருசா சிந்திக்கிறது கிடையாது என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தார்.
இந்த சந்திப்பு முடிஞ்சதுக்கு பிறகு பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமர்கிட்ட இந்த ஆயுதங்களை பயன்படுத்துறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கா, அது சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதா என்ற கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. ஆனா அதுக்கான ஒரு தெளிவான பதிலை அவரும் சொல்லல. யுக்ரைன் மோதல் சம்பந்தமாகவும் மத்திய கிழக்கு பதட்டம் சம்பந்தமாகவும் சில விஷயங்களை நாங்க பேசியிருக்கிறோம் என்ற கருத்தை மட்டும் சொல்லியிருக்கிறார். இதுல என்ன மாதிரியான தீர்மானம் எடுக்கப்பட்டது என்று சொல்லி ஒரு தெளிவான தகவல் இதுவரைக்கும் கிடையாது. சில நேரங்கள்ல இந்த லாங் ரேஞ்ச் மிசைல், இந்த ஆயுதங்களை பயன்படுத்துறதுக்கு அனுமதி கொடுக்கிறது சம்பந்தமான சில விஷயங்கள் பேசப்பட்டிருக்கலாம் என்ற கருத்துக்களும் வெளியாகி இருக்கு. என்ன என்றது யாருக்குமே தெரியாது. எதிர்வரும் நாட்கள்ல சில மிக முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்படலாம். சில வதந்திகள் பரவி கொண்டிருக்கு, சில உண்மையான தகவல்களும் பரவி கொண்டிருக்கு. இப்ப சோசியல் மீடியாவை எடுத்து பார்க்குற நேரத்துல, குறிப்பா ட்விட்டர்ல எக்ஸ் தளத்துல வந்து மூன்றாம் உலகப் போர் என்றது திரும்பவும் ஒரு ஹேஷ்டேக்கா வைரலாகி இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மாதிரியான ஒரு பதற்றம் நிலவுற சந்தர்ப்பத்துல தான் இந்த ஹேஷ்டேக்கும் வைரலாகி இருக்கு. இது முதல் சந்தர்ப்பம் கிடையாது. இதுக்கு முதல்லையும் இந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாகி இருந்தது. ஆனா இப்ப உருவாகி இருக்கிற சூழல்ன்றது இந்த பதற்றத்தை இன்னும் அதிகரிக்கிற மாதிரி இருக்கு. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடைய எச்சரிக்கையை சாதாரணமா பார்க்க முடியாது. இதுல இருக்கிற இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்தியாவும் இதுக்குள்ள ஒரு சர்ச்சையில சிக்கி இருக்கிற மாதிரியான நிலைமையை கூட பார்க்க முடியுது. என்னன்னு சொன்னா, போன ஜூலை மாதத்துல என்று சொல்லி நினைக்கிறேன், ஜூலை மாதத்துல வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யாவுக்கு விஜயம் செய்றாரு. ரஷ்யாவுக்கு விஜயம் செஞ்சு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஆற தழுவி ஒரு சந்திப்பு நடத்தப்பட்டிருந்தது. அந்த சந்திப்புக்கு பிறகு ஆகஸ்ட் மாதத்துல யுக்ரைனுக்கு போய் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி, யுக்ரைன் ஜனாதிபதியையும் பிரதமர் மோடி சந்திச்சு ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்தாரு. இது ஒரு விதமான சலசலப்பை ஏற்படுத்தி இருந்தது. புட்டினுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிற செயற்பாடாகவும் இது மாறியிருந்தது. மேற்குலக நாடுகள் என்னதான் ரஷ்யா மேல கடுமையான தடைகளை விதிச்சிருந்தாலும், கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தாலும் கூட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவினுடைய மிக நெருக்கமான ஒரு நட்பு நாடு. மற்ற நாடுகளை கருத்துல கொள்ளாம தொடர்ச்சியான வர்த்தக உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்படுது, வர்த்தக நடவடிக்கைகள் ரெண்டு நாடுகளுக்கும் இடையில தொடர்ச்சியாவே நடத்தப்பட்டு வருது. ஆனாலும் கூட யுக்ரைனுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி போனது, யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை ஆற தழுவி ஒரு பேச்சுவார்த்தையில கலந்து கொள்ளது கலந்து கொண்டது எல்லாமே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருந்ததுன்னு சொல்லி சொல்ல முடியும். இதை சமாளிக்கிறதுக்கான ஒரு முயற்சியும் கூட இப்ப முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ரஷ்யாவுக்கு போயிருக்கிறாரு. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை சந்திச்சு இந்த பேச்சுவார்த்தை பிரதமர் மோடிக்கும் யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கும் இடையில நடந்த பேச்சுவார்த்தை சந்திப்பு சம்பந்தமான சில விஷயங்களை அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. குறிப்பா மோடியினுடைய வற்புறுத்தலின் பேர்ல தான் அஜித் தோவால் ரஷ்யாவுக்கு பயணம் செய்திருக்கிறார் என்ற தகவலும் சொல்லப்படுது. இந்த மாதிரியான ஒரு சமாளிக்கிறதுக்கான முயற்சியும் கூட முன்னெடுக்கப்பட்டு வருது. ஒட்டுமொத்தமா உலகத்தினுடைய கவனமும் இப்ப மேற்குலக நாடுகளினுடைய தலைவர்கள் எடுக்க போற தீர்மானம் என்னன்றதை பற்றி தான் திரும்பி இருக்கு. இப்ப நடத்தப்பட்டிருக்கிற மிக முக்கியமான கூட்டத்துல இந்த விதமான தீர்மானமும் எடுக்கப்படல் என்ற மாதிரியான தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஆனாலும் யுக்ரைனுடைய நீண்ட காலமான தொடர்ச்சியான கோரிக்கை இந்த நாட்கள்ல வலுவடைஞ்சிருக்கு.
மேற்குலக நாடுகள் அந்த லாங் ரேஞ்ச் மிசைலை ரஷ்யாவுக்குள்ள பயன்படுத்துறதுக்கு அனுமதி கொடுக்கிற பட்சத்துல புட்டின் விடுத்திருக்கிற எச்சரிக்கை மாதிரி பாரதூரமான விளைவுகள் உருவாக முடியும். குறிப்பா போரியல் நிபுணர்கள் சொல்ற மாதிரி ரஷ்யா எச்சரிக்கை விடுக்கிற மாதிரி ஒரு அணுவாயுத சோதனையை திரும்ப நடத்துறதுக்கான வாய்ப்பு உருவாகலாம் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு ரஷ்யா இந்த மாதிரியான ஒரு அணுவாயுத சோதனையை இதுவரைக்கும் நடத்தினது கிடையாது. மேற்குலக நாடுகளினுடைய தலைவர்கள் இந்த மாதிரியான ஒரு தீர்மானத்தை எடுக்கிற பட்சத்துல எச்சரிக்கை விடுக்கிற மாதிரி முதல் கட்டமா ஒரு அணுவாயுத பரிசோதனையை திரும்பவும் ரஷ்யா நடத்துறதுக்கான வாய்ப்பு உருவாகலாம் என்ற கருத்தும் போரியல் நிபுணர்களால சொல்லப்பட்டு வருது. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.